This person is a government employee and a passionate storyteller who shares her tales through a WhatsApp community and a YouTube channel called Nithyas FM. She firmly believes that while swords may conquer kingdoms, the right words have the power to conquer hearts. Wow. This is so cool. I'm getting all hyped reading the introductions. This is really good. With over 200 stories penned and narrated by her, Nithya has built a rich collection of audio stories on her website, www.nithyasfm.com. I think you need to give a round of applause for that. It's 200 stories. Wait, wait. She will be sharing a personal story about a pivotal event in her life that made her rethink the relationship between woman and work. This is Nithya Ramadas, everybody. Give her a round of applause. Check, check. Wow.
வணக்கம், என் பேர் நித்யா ராமதாஸ். நான் ஒரு ஸ்டோரி டெல்லர். Nithyas FM அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக கதை சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு சொல்ல போகிறது வந்து ஒரு பர்சனல் ஸ்டோரி. கதைக்கு பேர் வந்து ஒரு பறவையின் பயணம். அப்போது நித்யாவுக்கு 24 வயசு. அரசு வேலை கிடைத்து திருச்சியில் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தா. அந்த ஹாஸ்டல் இருந்த காம்பவுண்ட்லேயே ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியும் ஆதரவில்லாத குழந்தைகள் தங்குற ஒரு விடுதியும் இருந்துச்சு. சனி ஞாயிறுலெல்லாம் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளுக்கு கதை சொல்லி கொடுக்கறதுக்கு போக ஆரம்பிச்சான். அப்படி அவ முதல் தடவை கதை சொல்ல போனப்போ தன் பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்த குழந்தைகளை எல்லாம் தன் பக்கம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு காகிதத்துல சட்டை செஞ்சு இது யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்டா. 7வது படிக்கும்போது எங்க அப்பா தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து கதை சொல்லி ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. ஒரு பெரிய மரத்தடியில உட்காந்துருப்பா. அவளை சுத்தி நிறைய குழந்தைங்க உட்காந்துருப்பாங்க. அந்த காட்சி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு குருகுலத்துல கல்வி கத்துக்கிற மாதிரி இருக்கும். போட்டோ பிடிக்கிறதுக்கு அந்த டைம்ல கைவசம் கேமராவோ இல்லை இந்த ஸ்மார்ட் போனோ இல்லாம போச்சு. அந்த நேரத்துல தான் அங்க ரியானான்னு ஒரு பொண்ணு வந்தா. நெதர்லாந்து நாட்டை சேர்ந்தவ. 19 வயசு அந்த பொண்ணுக்கு. நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த நிறைய டச்சு மக்கள் தங்களுடைய நாட்டில் உள்ள சேவா சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமா இங்க இருந்த ஆதரவில்லாத குழந்தைகளுடைய கல்விக்கு தொடர்ந்து ஸ்பான்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க கொடுக்குற அந்த பணம் எல்லாம் கரெக்டா அந்த குழந்தைகளுக்கு போய் சேருதா அப்படிங்கிறத கண்காணிப்பதற்காக யாராவது ஒரு டெலிகேட்டை ஒவ்வொரு வருஷமும் அனுப்பி விடுவாங்க.
அப்படி அந்த வருஷம் இந்தியா வந்த அந்த பொண்ணு பேர் ரியானா. ரியானா கூட நெருங்கி பழகிற வாய்ப்பு கிடைச்சிது. ரியானாவும் நித்யாவும் ரொம்ப நல்ல நண்பர்களானாங்க. அவங்க கூட நிறைய நிறைய இடங்களுக்கெல்லாம் சுற்றிலாம் பார்த்தாங்க. அப்புறம் ஒரு 1.5 மாதம் கழித்து அந்த பொண்ணு அவளுடைய நாட்டுக்கு போக வேண்டிய நாள் வந்தது. அப்போ அவளை சென்னையில் தன்னுடைய வீட்டில் தங்க வச்சுட்டு திரும்பவும் அவளை வந்து ஏர்போர்ட்டில் கொண்டு போய் வழி அனுப்பி வச்சுட்டு வந்தா நித்யா. திரும்ப வந்தப்புறம் தான் நம்ம ரொம்ப நெருங்கி பழகின ஒருத்தரை விட்டு பிரியிறோம் அப்படின்னும் போது அந்த மனசு இருக்கிற அந்த கனம் அப்போ தான் உணர முடிஞ்சுது. அந்த மனசோட கனத்தையே ஒரு கடிதமாக எழுதி அதை வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்டாக போட்டு அதில் அந்த ரியானாவை டேக் பண்ணி விட்டா நித்யா. அவள் டேக் பண்ணி விட்ட அந்த போஸ்ட்டை ரியானா மட்டும் படிக்கலை, நெதர்லாந்து நாட்டு சேவா சங்கம் ட்ரஸ்டோட CEO 2 பேர் படிச்சுட்டாங்க. அதை படித்தவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க அந்த லெட்டர் பார்த்துட்டு. அவங்க வந்து நித்யா கூட நாங்கள் ஸ்கைப்பில் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த CEO வந்து ஒரு தம்பதி, வயசான தம்பதி, ஒருத்தருக்கு 68 வயசு, ஒருத்தருக்கு 69 வயசு. பேர் மிக்கோ ஆசம்ஸ், ஹியூப் ஆசம்ஸ். அவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்க, அவங்கள பற்றி சொல்லணும்னா 40 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள 1000 குழந்தைகளுடைய கல்விக்கு தொடர்ந்து ஸ்பான்சர் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க. ஸோ அந்த அவர்களுடன் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. 2015ஆம் ஆண்டு அவங்க சென்னை வந்தப்போ அவங்கள தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விருந்தெல்லாம் கொடுத்தா நித்யா. 2017ஆம் ஆண்டு ரியானா வந்து ஜெசிகான்ற தன்னுடைய தோழியை கூட்டிட்டு திரும்பவும் சென்னைக்கு வந்தா. ஸோ ஜெசிகா இப்போ அறிமுகமானா. அடுத்தது 2019ஆம் ஆண்டு ஜெசிகா என்ன பண்ணா, ரின்ஸ்கான்ற தன்னுடைய இன்னொரு டச் ஃப்ரெண்டை வந்து அறிமுகப்படுத்தி வச்சா. இப்போ ரின்ஸ்கா ஃப்ரெண்ட் ஆயிட்டா. இப்போ எப்படின்னா டச் நட்புகளுடைய வட்டம் பெருகிட்டே போச்சு. 2019ஆம் ஆண்டு மிக்கோ ஆசம்ஸும் ஹியூப் ஆசம்ஸும் திரும்பவும் இந்தியாவுக்கு வந்தாங்க. நித்யா போய் சந்திச்சா. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் நாங்கள் இந்தியாவுக்கு வர முடியாதுமா, ஏன்னா வயசாயிடுச்சு, லாங் ட்ராவல் வர முடியாதுன்ட்டாங்க. அவங்க கூட இருந்த பாண்டிங் எப்படின்னா ஒரு அம்மா அப்பா கூட இருந்த பாண்டிங் மாதிரி இருந்தது. அதனால நான் அவங்க கிட்ட எப்படி சொன்னா நித்யானா, நீங்க வரலைன்னா பரவாயில்ல, உங்களை பார்க்க உங்க நாட்டுக்கு வர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வாக்கு கொடுத்தா நித்யா. கொரோனா காலத்துல மிக்கோ ஆசம்ஸ் என்ன பண்ணாங்க, எலன் அப்படின்னு ஒரு பொண்ணை மின்னஞ்சல் மூலமா அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அந்த எலனுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, வேற நாட்டுல உள்ள யாரோ ஒருத்தருக்கு கடிதம் எழுதி ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படிங்கிறது ஆசை. யாருக்கு கடிதம் எழுதலாம் அப்படின்னு கேட்டப்போ மிக்கோ ஆசம்ஸ் நித்யாக்கு லெட்டர் எழுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எலன் எழுதின லெட்டர் நித்யா வீட்டுக்கு வந்துச்சு. இப்போ நித்யாக்கு வந்து சரி பதில் எழுதணும்ல, நமக்கு ஒருத்தங்க லெட்டர் எழுதியிருக்காங்க, அதனால பதிலை எழுதி அதை போஸ்ட் பண்றதுக்காக சென்ட் தாமஸ் மவுண்ட்ல இருக்கிற இன்டர்நேஷ்னல் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போனான். போன இடத்துல அதிர்ச்சி, ஏன்னா ஒரு லெட்டர் போஸ்ட் பண்ண 1500 ரூபாய் ஆகும்ட்டாங்க.
ஏன் நார்மல் போஸ்ட்லாம் கிடையாதான்னு கேட்டா. அதுக்கு எப்பா இப்போ உனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு நீ லெட்டர் போட்டு விட்டேன்னா உனக்கு புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே போய் லெட்டர் சேரும். அவ்வளோ ஜெட்டு வேகத்தில் இந்த நார்மல் போஸ்ட் செயல்படுறதுனால இப்படி ஒரு சேவையே தேவையில்லைன்னு இந்திய தபால் துறையே இதை ரத்து செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த விஷயத்தை எலன் கிட்ட சொல்லிட்டு எழுதின லெட்டரை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டா. அப்புறம் எலன் என்ன பண்ணா, அவங்க பாட்டியோடைய ஃபோட்டோவை நித்யாக்கு அனுப்பிவிட்டா. அந்த ஃபோட்டோ அந்த பாட்டிக்கு பிறந்த நாள்னு சொன்னான். பாட்டியை பார்க்கறதுக்கு அடுத்த ஆச்சரியம். ஏன்னா அந்த பாட்டியும் என் அப்பாவோட பாட்டியும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க. யாருன்னே தெரியாத எலனோட பாட்டி, நாடு கடந்து இருக்கிறவங்க. சரி, நான் அந்த பாட்டியை வந்து படமா வரைஞ்சி அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து எலனுக்கு அனுப்பிவிட்டா நித்யா. ரொம்ப சந்தோஷப்பட்டா எலன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எலன் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வந்தது. நித்யா, பாட்டி வந்து இறந்து போயிட்டாங்க, எனக்கு வந்து பாட்டினா ரொம்ப பிடிக்கும், அதனால நீ வரைஞ்ச அந்த ஓவியத்தை மட்டும் எனக்கு எப்படியாவது ஒரிஜினலா அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டா. இவன் என்ன பண்ணா, சரி அப்போ ஃப்ரேம் போட்டு அனுப்புறேன்னு சொல்லிட்டு கடைக்கு போய் இந்த ஓவியத்தை ஃப்ரேம் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஃப்ரேம் போட்டு ஃபாரின்க்கு அனுப்ப போற, நாடு கடந்து அனுப்புறியே, நல்லபடியா போய் சேருமா அப்படின்னு கடைக்காரருக்கு ஒரு சந்தேகம். அவர் சொல்லவும், இல்லை இல்லை பார்சல் அனுப்புறது சரி வராதுன்னு பார்சல் அனுப்பணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு எலன் கிட்ட, உன்னுடைய பாட்டி ஓவியத்தை உன் கையில நேர்ல கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தா நித்யா. இப்போ பறவைக்கு பறப்பதற்கான ஆசை வந்துடுச்சு, கடல் தாண்டி போவதற்கான தேவைகளும் நிறைய வந்துடுச்சு. இளைப்பாற கடல் தாண்டி போனா இடம் இருக்கா, அதுதான் தெரியாம போச்சு. டச்சு நட்புகள் கிட்ட இடம் வேணும் தங்குறதுக்குன்னு கேட்கலாம், தப்பில்லை. ஆனா எதிர்பார்ப்பில்லாம கொடுத்த அன்பு, அதுக்கு பதிலா எனக்கு இதை அதைத்தானே கேட்க மனசு இல்லாம போச்சு. சரி, அப்போ அங்க போய் எங்க தங்குறது அப்படின்னு கூகுள் கிட்ட கேட்டப்போ ஃபீமேல் ஒன்லி ஹாஸ்டல்ஸ் இருக்கும், அங்க போய் தங்கிக்கோன்னு கூகுள் சொல்லிச்சு. சரி, அப்போ ஆமா 10 நாளுக்கு காசை கரியாக்க அதுவும் தனியா போறியாமே அப்படின்னு சொல்லிட்டு சில நட்புகள் எல்லாம் கேலி செஞ்சுது. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் போக போறேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு விசா எடுக்கிறதுக்கு டிராவல் ஏஜென்சி தேடினா நித்யா. அப்பதான் சின்ன வயசுல பொதிகையில வெளிச்சத்தின் மறுபக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை ஒருத்தர் நடத்துவார். பேரு கலைமாமணி VKT Balan. அவரோட ஞாபகம் வந்துச்சு. கலைமாமணி VKT பாலனை ரொம்ப பிடிக்கும். VKT Balan ஐயாவுக்கு மதுரா டிராவல் ஏஜென்சின்னு ஒரு டிராவல் ஏஜென்சி வேற இருக்கு. அதனால இவன் என்ன பண்ணா, அந்த மதுரா டிராவல் ஏஜென்சியை அணுகி எனக்கு இந்த மாதிரி விசா எடுக்கணும் அப்படின்னு சொன்னான். விசா எடுக்கிறதுக்கு டூரிஸ்ட் விசாக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படி எதேச்சியா ஒரு நாள் அவங்க அலுவலகத்துக்கு போனப்போ அங்கே VKT பாலனும் இருந்தார். அவரை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது, கூடவே அவரோட விசிட்டிங் கார்டும் கையில் கிடைச்சிது.
விசாக்கு அப்ளை பண்ணிட்டு காத்திருந்தா வீட்டுக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு. அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சுன்னா, your visa is rejected அப்படின்னு இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்மேரிட் உமன், திருமணமாகாத பெண். திருமணம் ஆகாதவங்க அங்கே போயிட்டு அங்கே யாராவது கல்யாணம் பண்ணி அப்படியே செட்டில் ஆயிடுவாங்கன்ற பயம். அதுதான் அவங்க வேற வேற வேர்ட்ஸ்ல போட்டிருந்தாங்க. ஆனா அந்த பறவையால் அதை ஏத்துக்க முடியல. ஒத்த காகிதத்தை பார்த்து பயந்து நான் என் கனவை விட்டு கொடுக்கணுமா, முடியவே முடியாதுன்னு தன்னுடைய போராட்டத்தை தொடங்கியது பறவை. அந்த ஏஜென்சியில உள்ள எம்ப்ளாயீஸ்க்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி, நான் ரிஜெக்ஷனுக்கு அப்பீல் பண்ண நினைக்கிறேன், ப்ரொசீஜர் சொல்லுங்க அப்படின்னா. அவங்க ஒன்ஸ் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா மீண்டும் உங்களால் ஷெங்கன் விசா வாங்குறது ரொம்ப கஷ்டம், குறைஞ்சது 6 மாதம் 1 வருஷம் கழிச்சு திரும்ப ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ ஏற்றுக்கலை. கையில் விசிட்டிங் கார்டு இருந்து டேரெக்டாக விகேடி பாலனுக்கே மெசேஜ் அனுப்பிட்டா. ஐயா, உங்கள் நிறுவனம்னு நம்பி தான் நான் விசா எடுக்கிறதுக்கு உங்கள் ஏஜென்சி கிட்ட வந்தேன், என் விசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு, நான் கண்டிப்பாக போய் ஆகணும், இப்போ ரிஜெக்ஷனுக்கு அப்பீல் பண்ணணும், ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு கேட்டேன். நேரில் வா அப்படின்னு சொன்னார் விகேடி பாலன். நேரில் போய் பார்த்தா அவர் கதையெல்லாம் கேட்டுட்டு சில கேள்விகள் கேட்டார். கல்யாணம் ஆயிடுச்சாமா? இல்லை. அப்படின்னா கமிட்மெண்ட் இல்லை. சரி, பக்கத்தில் ஸ்ரீலங்கா, நேபாள் எங்கேயாவது போயிருக்கியா? ஐயா, உள்ளூரில் நான் ஊட்டிக்கு கூட போனது கிடையாது. சரி, பேங்க் பேலன்ஸ் ஏதாவது வச்சிருக்கியா? ஐயா, நான் மிடில் கிளாஸ் கவர்மெண்ட் சர்வெண்ட், மாதம் சம்பளம் வந்தால் தான், சொத்து பத்தெல்லாம் எதுவும் கிடையாது. சரி, இன்கம் டேக்ஸாவது கட்டுறியா? நில் ஸ்டேட்மெண்ட் தாங்க ஐயா. இன்விடேஷனாவது வச்சிருக்கியா? இல்லைங்கய்யா, டச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் அவங்ககிட்ட இன்விடேஷன் வாங்கலை. இப்படி ஒரு பாஸ்போர்ட்டுக்கு விசா வாங்குறதுக்கான எந்த தகுதியுமே இல்லாதப்போ ஷெங்கன் விசா எப்படிமா கொடுப்பான்? எங்க ஆளுங்க தான் உங்களுக்கு சொல்லியிருக்கணும், இதுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லைன்னு மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்னாரு. பறவை விட்டு கொடுப்பதாக இல்லை. மீண்டும் இருந்துட்டு ரிஜெக்ஷன்லாம் ஏற்றுக்க முடியாதுங்க ஐயா, மிகோ ஆசம்ஸ் யூபாசம்ஸை நான் பார்த்தே ஆகணும், அவங்களுக்கு வயசாயிடுச்சு, மிகோ ஆசம்ஸுக்கு சமீபத்தில் பிரஸ்ட் கேன்சர்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நான் போயே தீரணும் அப்படின்னு அடம் பிடிக்க தொடங்கியது பறவை. அப்போ பாலன் அவர் கொஞ்சம் யோசிச்சுட்டு, சரி விசிட் விசா போட்டு பார்க்கலாம், ஆனால் நீ முதல்ல இன்விடேஷன் வாங்கணும், கூடவே ஸ்ட்ராங்கான ஒரு கவரிங் லெட்டர் வைக்கணும் அப்படின்னாரு. சரின்னு நிலைமையை டச்சு நட்புகள் கிட்ட சொல்லி இன்விடேஷன் எல்லாத்தையும் வாங்கி கூடவே ஒரு ஸ்ட்ராங்கான கவரிங் லெட்டர். ஸ்ட்ராங்கான கவரிங் லெட்டர்னா, I do not have any intention of staying permanently away from my country, I love my country அப்படின்லாம் சொல்லி கிளாஸ் எல்லாம் ஆட் பண்ணி கூடவே அவங்க கிட்ட நம்ம நகையை அடமானம் வச்சு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் அதிகமாக்கி விசாக்கு அப்ளை பண்ணிட்டு சும்மா இருக்காம டெய்லி மொட்டை மாடிக்கு போய் வரப்போகிற விமானத்தை எல்லாம் பார்த்து என் விசா அப்ரூவ் ஆயிடுச்சு, என்னை பத்திரமா நெதர்லாண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் திரும்ப கூப்பிட்டு வந்துட்டீங்க, thank you அப்படின்னு சொல்லி விமானத்துக்கு thank you சொல்கிறத வழக்கமாக வச்சுருந்தா நித்யா. இப்படி 10 நாள், ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு கால் வந்துச்சு. அன்பு மகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துகள் அப்படின்னு பாலன் ஐயா சொன்னார். விசா கிடைச்சிருச்சு. பறவையின் பறப்பதற்கான கனவு நிறைவேறியது. பறவை கடல் தாண்டி போனது. இளைப்பாறுவதற்கு நட்புகளின் கூடுகள் எல்லாம் திறந்தே இருந்தன. வேறு வானில் நட்புகளோடு சேர்ந்து சிறகடித்து பறந்துவிட்டு தன்னுடைய சின்னஞ்சிறு சிறகுகளில் மூட்டை மூட்டையா நிறைய அன்பை சுமந்தபடி கடல் தாண்டி மீண்டும் வீடு திரும்பிய போது பறவையின் பயணம் பூர்த்தியானது. ஸோ இது வந்து thank you. So இது ஆக்சுவலாக இதுதான் பறவையின் பயணம்னு 10 நிமிஷத்தில் எழுதியிருக்கேன். ஆனால் இது வந்து பயண கதைகள் அப்படிங்கிற பேரில் ஸ்பாட்டிஃபைல Nithyas FM அப்படிங்கிற பாட்காஸ்டில் 30 எபிசோடாக எழுதியிருக்கேன். அதை வந்து நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு எபிசோடு அப்படிங்கிறது வந்து 5 நிமிஷம் போகும் அப்படின்னா அந்த கதை வந்து நீங்கள் ஒரு 2.5 மணி நேரம் கேட்க வேண்டிய கதை. அதை நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கி நசுக்கி 10 நிமிஷத்தில் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கேன். பாயிண்ட் வந்து சிம்பிள் தான். நார்மலாக ஹியூமன் பீயிங்ஸ் அப்படின்னாலே நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஆனால் உமன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேலஞ்சஸ் இருக்கும். ஸோ உமனுக்கான சேலஞ்சஸ்னு பார்த்தீங்கன்னா அன்மேரிட் உமன் தான் அப்படி சேலஞ்சிங், அவங்களுக்கு தான் விசா கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் மேரிட் உமனாக இருந்தீங்க அப்படின்னா விசா வேணும்னா அவங்க ஹஸ்பண்ட் கிட்டேருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கித்தாங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா தனியாக போகணுன்னா இப்படி. ஸோ இப்போ மெயின் விஷயம் என்னென்னா, மற்றவங்களுக்கு இருக்கிறத விட உமனுக்கான சேலஞ்சஸ் அதிகம். ரூல்ஸே நமக்கு எகெயின்ஸ்டாக இருக்கும். இன்சூரன்ஸ் கூட கொடுக்க மாட்டாங்க. இப்போ என் அப்பா அம்மாவோட இதுக்கான இன்சூரன்ஸ் கிளைமிங்க்கு கூட நான் நிறைய போராட்டம், 1.5 வருஷம் போராடி தான் வாங்கினேன். ஏன்னா அதுவும் அன்மேரிட் அப்படிங்கிற ஒரு ரீசன். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொத்தம் 3 விஷயம். Don't ever give up. நமக்கு சேலஞ்சஸ் எல்லாமே வந்து நமக்கு எகென்ஸ்டாக இருக்கும், நம்ம ரூல்ஸ் கூட நமக்கு எகென்ஸ்டாக இருக்கும். ஆனால் வந்து don't give up on your rights, don't give up on your dreams, don't give up on yourself. அதான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது. ஒரே ஒரு குட்டி சுவாரஸ்யமான விஷயம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். என்னுடைய செகண்ட் வீசாவுக்கு வந்து 13,400 சொச்சம் ரூபாய் வந்து செலவாச்சு. செகண்ட் டைம் வீசா அப்ளை பண்ணப்போ நான் வந்து நெதர்லாண்டுக்கு ரெண்டாவது அப்ளை பண்ணி போனப்போ நெதர்லாண்டில் ஆம்ஸ்டர்டாமில் ஒரு ஃப்ரெண்டோடு சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு யூடியூபர் ஒருத்தர் வந்தார். திடீர்னு வந்துட்டு ஒரு 4 லாங்குவேஜ் அவர் பேசாத 2 மொழியில நான் பேசினா எனக்கு வந்து 150 யூரோஸ் தரேன் அப்படின்னாரு. நான் 4 மொழியில பேசினேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு 150 யூரோஸ் கையில கொடுத்தாரு. அந்த 150 யூரோஸ் வந்து ஈக்குவல் டு விசா அப்ளை பண்ண amount. So universe refunded my money. And so அதனால தான் அந்த universe always falls in love with a stubborn heart அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் மன உறுதியை எப்போதும் விட்டு கொடுக்காதீர்கள். Don't ever give up. My Insta ID NITHYASFM, Nithyas FM. Thank you. ஸ்பாட்டிஃபைலையும் கேளுங்க, பயண கதைகள் ஃபுல்லாக போட்டு வச்சிருக்கேன்.
I think she deserves a round of applause. Make some noise for her. Yeah. Couple of us, these stories are bloody resilient.
Wonderful.
Story of resilience, story of willpower.